அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏண்டி
என்னக்கா?
மலர்களை எல்லாம் பறிச்சிங்களா?
ஏண்டி நீ பறிச்ச முதல்ல?
நான் பறிக்கவே இல்லை.
என்ன பண்ணிட்ட?
சந்தோஷமா இருந்தேனா மறந்துட்டேன்.
சரிடி. என் நீடி நான் பறிக்கலையா?
நானும் பறிக்கலக்கா.
சரி. என் நீடி?
நானும் பறிக்கலக்கா.
சரிடி.
இனிமே தான் பறிக்கலாம்னு இருக்கேன்.
பறி பறி, நிறைய பறி.
சரிக்கா.
ஏண்டி நீடி?
நான் பறிச்சு உள்ள வச்சிருக்கேங்க மலர்.
பறிச்சு உள்ள வச்சுட்டு இங்க வரப்பு நீ?
நம்ம எல்லாருக்கும் வச்சிருக்கீங்க.
எத்தனை நல்லா வரணும் நீ.
சரிக்கா.
நீ தான் இருக்கிறதுல சின்ன பெண்ணு, எங்களுக்கு நீ தான் வேலை செய்யணும்.
சரிக்கா.
சரியா? உள்ள வச்சுட்டுங்களாம் வரக்கூடாது.
சரிக்கா.
அக்கா நீங்க மலர் பறிச்சிங்களா இல்லையா?
ஏண்டி நீங்க எல்லாம் பறிப்பீங்க, நான் விட்டுட்டு நான் என்னைக்கடி நான் மலர் பறிச்சுக்கிறீங்களா? பறிச்சு கொடுத்தா நான் வச்சுக்கிட்டு போய்க்கினே இருப்பேன்.
அடாடா, எவ்வளவு அழகழகா இருக்கு பாரு.
ஆமாண்டி.
எங்க இருக்கு அழகழகா?
ஏண்டி என்னடி
டோரி கண்ணா?
எங்கக்கா இருக்கு அழகா? எங்க இருக்கு காட்டு?
எல்லாமே அழகான மலர் தான்.
எல்லாம் அமைதியான மலர் தான், அழகான மலர் தான். என்ன இதுல போயிட்டு இருக்கு?
ஐயோ அதெல்லாம் என்னடி மலரு?
என்னடி எதுடி?
இதோ இதோ இருக்கு.
இதுல இந்த திட்டா?
ஆமா.
ஏண்டி இதெல்லாம் சம்பிங்கடி.
சம்பங்கியா?
அதான் ஒயிட் ஒயிட்டா இருக்கு பாரு.
ஆமா ஆமா, ரெட் ரோஸ் கூட கலந்து போயிருக்கு.
ஆமா ஆமா, அதுதான் கலந்துட்டு இப்போ.
இதெல்லாம் என்ன மலரு?
எதுடி? ஏண்டி இது எல்லாம் சாமந்தி மலர்டி.
எப்படி சொல்ற?
ஒரு colour colour colour, yellow colour, orange colour, maroon colour, white colour, என்ன ஒரு அழகா கலர் கலர் கலர், என்ன ஒரு மங்களகரமா இருக்கு பாருடி. சரி விடா நீ.
அக்கா இந்த மலர் ரொம்ப சாமிக்கு உகந்த மலர்க்கா. இந்த மலர்லாம் இல்லைன்னா இருக்கிறவங்களுக்கு வேலையே இல்லை.
ஒரு குண்டு மணி கூட இல்லடி.
ஏன் இல்ல?
இல்லையே.
நல்லா ஒத்து பாருங்க. அது பாருக்கா, வெள்ளையா ஒண்ணு இருக்கு குண்டு மல்லி.
ஆமா, அது இருக்கு.
எவ்வளவு அழகா இருக்கு.
குண்டு மல்லினா எனக்கு ரொம்ப இஷ்டம் தெரியுமா?
ரொம்ப அழகா இருக்கு.
ஏண்டி இங்க வாடி இங்க. இதெல்லாம் என்ன மலரு?
எதுக்கா கேக்குதுல? அரும்புக்கா.
அது அரும்பு.
ஆமா ஆமா.
இது ஆமா.
எது இதுவா? இதெல்லாம் ஜாதி மல்லி.
ஜாதி மல்லியா?
ஆமா.
வாசனையே வரல.
அது கிட்ட போனாதான் வாசனை வரும், வெட்டந்து பார்த்தா வாசனை வராது.
ஏடி அதெல்லாம் ஜாதி மல்லி கிடையாது, அதெல்லாம் வேற ஒரு மல்லி.
என்ன வேற? ஆ ஏ சொல்லுடி, சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும்.
அது எப்படி சொல்றது? அதெல்லாம் சொல்லக்கூடாதுடி.
அப்படியா?
ஆமா, ஜாதி மல்லிலாம் கிடையாது, அது வேற ஒரு மல்லி.
ஜாதி மல்லி இல்லையா அப்போ? சரி, அப்போ அது வரைக்கும் அதெல்லாம் என்ன மலர் இது ஃபுல்லா?
அதுவா?
ஆமா, கொடி மல்லியா?
அது மொத்தமே கொடி மல்லிடி. ஆமா.
ஏன்டி அதான் கொடி கொடியா ஓடுதோ? இந்த மலர் வேணும்டி எனக்கு.
தப்பி தவறி எங்க, ஐயோ தப்பி தவறி அங்க போயிட்டு பாரு,
ஏய் மலர் வேணும், அங்கே போய் தான் பறிக்கணும்.
மொத்த காலில் பின்னிக்கிண்டி அது பூரா.
காலில் பின்னிக்குமா?
ஆமா, மோசமான மலர் அங்கெல்லாம் போகாத.
நான் போய் பறிச்சது இல்லடி. ஆ சரி, இது போக மாட்டேன் நான்.
போறா.
நான் ஒரு அழகான மலர் ஒன்று பார்த்துருக்கிறேன்.
எதோமா?
அதிசயமான மலரா? அவ்வளோ அழகான மலராடி?
பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு கூட எனக்கு கூட நீங்க எல்லாருமே கேட்பீங்க.
என்னன்னு கேட்போம்,
அவ்வளோ அழகான மலரா?
ஆமா,
காட்டு பார்க்கலாம்.
என்னன்னு கேட்போம் நாங்க.
குடு குடுன்னு கேட்போமா?
அந்த மலரை கூட நான் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்னுவீங்க. ஆனா நான் கொடுக்க மாட்டேன்.
சரி காட்டு ஃபர்ஸ்ட் எப்படி நான் சொல்றேன்.
இதோ இருக்கே அந்த மலர் தான்.
எதுடி அது அதுவா?
இதோ. ஆ ஆமா, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச மலர்ல.
ஏடி வெக்கப்படுது ரொம்ப? ஆமா, அந்த மலருக்கு பெயர் இருக்குதா?
அதுதான் ரோஜா மலர்.
ரோஜாவா?
எனக்கு ரோஜா பூவே பிடிக்காதுடி.
எனக்கு ரோஜானா ரொம்ப பிடிக்கும்டி.
அந்த ரோஜா பூவுல முள்ளு இருக்குடி பண்ண, அது பறிச்சா குத்துண்டி.
எங்கடி அங்க முள்ளு இருக்கிறதே தெரியல.
அந்த ரோஜா பூவுல முள்ளு இருக்கு. அந்த பூவை பறிச்சா பூவுல இருக்கிற முள்ளை உன்னை குத்திடும்.
முள்ளு இருக்கா? குத்துனா என்னடி ஆகும்?
குத்துனா ரத்தம் உருண்டி பண்ண யாரும் அவரமா குத்துண்டி அந்த முள்ளு.
சரி, அப்ப எனக்கு அந்த மலர் வேணாண்டி.
அந்த ரோஜா பூவே எனக்கு பிடிக்காது.
எனக்கு வேணாம் வேணாம்.
ஆமா,
இல்ல நான் கேக்குறேன், ரெண்டும் புதுமையா அப்பதான் ரோஜாவை பாக்குறீங்களா?
அப்படி இல்லைக்கா. இவ சொன்னா ரோஜா பூ, நான் என்ன சொன்னேன், அந்த மலர்ல முள்ளு இருக்கு, அதை பறிக்க கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஓ, ஏன்னா ரெண்டு பேரும் பிஞ்சு.
போது
மலரை பறிக்கவும் விட்டுறீங்க, அப்புறம் பறிக்க போனாலும் எதனா ஒண்ணு சொல்றீங்க.
மலரை பறிக்க சொல்லிடுறேன், மலரை பறிச்சு அதுல கொத்த வர கண்டுபிடி
ஏண்டி முள்ளு யாரும் பார்த்ததே இல்லையா?
ஏண்டி குத்தம் யாரும் குத்தம் கண்டுபிடிக்கல.
இல்லக்கா.
எல்லாம் இம்மா குழந்தை கூட தெரியும் ரோஸ்ல முள்ளு இருக்கிறது.
ஆ
அதுல முள்ளு இருக்குமா குத்துமா? நீ என்னடி கேள்வி இதெல்லாம்?
இல்லக்கா, எவ்வளோ அதிசயமா கேட்டதுனால நான் சொன்னேன்.
மலர்களை பறித்து மாலையாக செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாடி.
செய்யலாமே.
எப்படி சொல்லுடி?
எப்படி தெரியுமா? பாசமுள்ள பாண்டியாரே பாஞ்சி கட்டம் பாவலரே ஆடே விளையாடே நான் மேடே ஆகட்டம்மா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டம்மா.
பாசமுள்ளே பாண்டியனே
பாசமுள்ள பாண்டியரே பாஞ்சி கட்டம் பாவலரே ஆடே விளையாடே நான் மேடே ஆகட்டம்மா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டம்மா. நெத்தியிலே மஞ்ச போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு, நெத்தியிலே மஞ்ச போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமினா கொத்தி போட்டு வாங்கிட்டு கூறப்பட்டு கண்ணான நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ள ஊருடைய தேன் போல அத்தாரந்தா அச்சாரந்தா.
இஷ்டப்பட்டு போடட்டுமா உங்க கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா? கட்டழகு பெட்டகமே ஒட்டி வச்ச ரத்தினமே.
விட்டு புட்டு
நேரமெல்லாம் சுத்தணும்.
கண்ணால கால இந்த காலம்
இருக்காம கனவு வரும் முன்னாலே.
உன்னாலே கல்யாணம் தான் நன்னே
பாசமுள்ள பாண்டியரு பதுக்கட்டும் பவலரு ஆட விலகாடு அடை கொடுக்குமா கூட கூட ஒரு மாலை கொடுக்குமா.
வாழ்கவே எங்கள் மலர்பெரும் நாயகம், வாழ்கவே எங்கள் மலர்பெரும் நாயகம்.
வல்லமை கொண்ட வல்லல மாறி
தாலிக்கட்டு வாழ்வது தரணியில் என்று, தாலிக்கட்டு வாழ்வது தரணியில் என்று
வாழ்க வாழ்க.
வெற்றி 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 என எட்டிற்கு கொட்டு முரசு. அச்சம் கொண்டார் அவலம் கண்டார். அகற்றிவர் எதிர்த்து உச்சமாய் வீரத்தில் மிச்சமாய் பகைவர் சேனைக்கு துச்சமாய் கருதுகின்ற வீரன் யார்? அவன் கரத்திலே கொடி வேலை. நாளை வெற்றிக்கு வித்திர வந்த வீரனை தோல் துளிக்கு வாளுக்கு மாறனை பாருக்கு அடையாளம் காட்டு. அவன் பொங்கி வரும் மதையானைக்கு மார் கொடுப்பான், சீறி வரும் வாளுக்கும் வேலுக்கும் தோல் கொடுப்பான். ஏன் அவனுக்கு பால் கொடுத்தார் மூத்த மாமணியே. மரபர சொத்தே தேர்ந்தார் தேடி தமக்கு எனக் கொண்ட வித்து நீ நாளை களம் புகுந்தால் உள்ளுள்ளே வீரம் புகழாம், விவேகம் புகழாம், வீரத்தால் விளைந்த அகங்காரம் புகழாம். அச்சம் புகழாது என் மகன் என பாலோடு வீரத்தை புகட்டி வளர்த்த இந்த தமிழத்துக்கு முதல் வணக்கம். இந்த மணிவீர நாட்டை சத்தியம் என்ன செங்கோலை தாங்கி சாத்தம் என்ன சிம்மாசனத்தில் வந்து சக்கரை நெருண்டு மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமலே மிக்க புகழோடு மணிமாறன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவை கூட
அக்கா மகன் வந்துடா முன்னாடி,
அது ஒரு கண்ணாடி, அதை உடஞ்சாம பார்க்கிறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சுல, நான் வச்சா பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சில, எங்கேயும் போய் கொஞ்சில. ஒரு நாளும் அங்கேயும் மாட்டோம். காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில இருந்து தாண்ட தெளிக்க அந்த கேட்கிறான் ஜன்னல் திறக்கையில அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கல. கண்ணுங்க கண்ணு முட்டி
அக்கா மகன் வந்துடா முன்னாடி.
நகரனிலே 3 ஓட்டிலே கண்ணு கதை கொட்ட மேல பார்த்தேன். அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்து கண்ணு கண்ணு முட்டி குச்சி காதல். வணக்கம் என் சாமா.
நீ இன்றுமோ என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன். நீ நலமோடு இருக்க.
ஆனா நம்முடைய நான் தொடக்கிறேங்க.
வரும்போது ஆடலும் பாடலுமா வர
அது என்னது என் பொண்டாட்டி தான் பாடல் பாடல் எல்லாமே.
ஏன்டா உன் முண்டாட்டியால?
ஆமா, என் கக்கா பொண்ணை கட்டி வச்சாங்க.
சரி, ஏன் டேய், சொந்தனாவே சண்டை தானே வரும்.
என்ன தொந்தரவு, எப்ப பார்த்தாலும் சண்டை தான். நம்மள சும்மா இருப்பாடா, சொந்தக்காரியா கட்டக்கூடாது பழுது. ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுங்க கிடக்கான்.
அதுக்கு தான் அயல்ல பொண்ணு பார்த்து கட்டணும். எதுக்கு சண்டை?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த தவளை தோசை சாப்பிடணும், தவளை தோசை சாப்பிடணும்.
என்னாச்ச தவளை தோசையா? ஏன் கேள்விப்படாத தோசை இருக்குது.
ஆங்க, அன்னைக்கே அரிசி ஊற வச்சு அதில் உள்ள பருப்பு போட்டு, அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் போட்டு வெந்தயம் இதெல்லாம் போட்டு அன்னைக்கே ருப்பி அன்னைக்கே செய்கிறாங்க பாரு.
ஊச்சி போட்டு போட்டு அன்னைக்கே இருக்கு.
அது பேர் தவளை தோசை.
ஓ, அதுதான் தவளை தோசையா?
சுடுற நான் சுட மாட்டேன்றான்.
அடா பாவி, யாரா சொல்லு.
ஆனா மானங்கட்ட கம்னாட்டி அவன் என்ன கேட்கிறான்? அட கம்னாட்டி, அதை செய் இது செய்யுது வாங்கி போட்டுக்கிறாடா, அரிசி ஊட்டக்கு தாடா போய் பாடுறா கம்னாட்டின்றான்.
உனக்கு ஏ ஏ ஏ அரிசி இல்லை. ஏ சரி சரி,
உள்ள போய் பார்த்தா அரிசி இல்லை. நான் குத்தா தானே இங்கே வாங்கிறது, பஸ் ஸ்டாண்டில் குடிக்கிறது, பத்து தூங்குறது.
வீட்டுக்கு போகிறது படுக்கிறது அதானே.
இப்படி இருந்தா அவன் எங்கே செஞ்சு போடுவான்? அப்புறம் பார்த்தேன் நான் கேணியில் இந்த நாற்று நாற்றுக்கு நெல் வச்சுருந்தேன், விதை நெல் வச்சுருந்தேன்.
விதை விதை நெல். ஏ
போனேன் ஒரு 3 மரக்காயத்துன்னு வந்து குத்தேன்.
விதை நெல்ல 3 மரக்கம் எடுத்துட்டியா?
குத்திட்டு ஏண்டி உரல எங்க நிற்கிதுன்னு தந்தை காட்டினா உரல தூக்கினேன் என் உலக்கு.
ஏ உடனே அவரெல்லாம் திறந்து காட்டான். அடப்ப இங்க
வாரா நான் குத்த அவத்தல்ல, நான் குத்த அவத்தல்ல, நான் குத்த அவத்தல்ல. அச்சு தண்ணி உமி தண்ணி ஓடி கிடக்குது.
அரிசி வேற நுமை வேற போயிடுது.
தள்ளி தள்ளி விட்றா, குத்து குத்துன்னு குத்துறான்.
சரி விடு.
குத்தி தள்ளிட்டேன்.
ஏ உடச்சி
அப்புறம் எடுத்து பொச்சிட்டு, ஏண்டி அம்மா ஊற வச்சு தோசை சுட்டு வை, நான் கைனிக்கு போய் தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கைனி போயிட்டேன்.
ஊற வச்சு ஐ தண்ணி போய் தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடுறேன். நிலத்தை பார்க்க போறேன்.
போயிட்டுங்க போய் நிலத்தெல்லாம் சுத்தி பார்த்துன்னு வரேன்.
ஏ சரி,
தமாலு வீடா வரப்புலேருந்து என்ன பண்றது, காலம் மாறி போச்சு.
ஏன்டா வீந்த? ஏ காலம் மாறி போச்சு.
அவன் உஷாராக்கிறான்.
எப்படி?
இந்த கைனிக்கார ஆள் இல்லையா, இவன் கொஞ்சம் வெட்டுறான். இந்த கைனிக்கார ஆள் இல்லையா, இவன் கொஞ்சம் வெட்டுறான். அது முன்னெல்லாம் வந்து இவ்வளோ அகலத்துக்கு இருக்கும்.
ஆமா, வண்டியே போய் வரும் வரப்பு, அதிலே படுக்கலாம்.
ஒரு மாட்டு வண்டியோ போவோம். அதே பேர் வரப்பு உக்காந்து சாப்பிடுவாங்க எல்லாமே. ஏர் ஓட்டுவாங்க, நாற்று பிடுங்குறோம், எல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஆமா, இப்போ கிடையாது.
இப்போ அப்படி கிடையாது. இவன் ஓட்டுறான், அவன் ஓட்டுறான், அவன் ஓட்டுறான், இவன் ஓட்டுறான். கட்சியில் வரப்பு கிடையாது. கம்பி மேல தங்குது.
கம்பி கம்பி மேல நடக்கிறேன் இப்போ.
இப்படிதான் போகும். எல்லாம் இப்படி தான் போகிறாங்க நாற்று நாரங்க எல்லாம். இது போல் போய் வீந்தேன்.
சரி, ஏந்து ஏந்து குளிச்சுட்டு ஆமா அப்படின்னு
சரி வீந்து ஏந்து குட்டையில் போய் குளிச்சுட்டு, சரி பொண்டாட்டி தோசை விட்டுருப்பா சாப்பிட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன். என் பேர் என்ன தெரியுமா?
என்னடா
வீட்டுக்கு போனேன் வாடான்றான். ஒரு மரியாதை இல்லை.
உன் பேர் வாடாவா?
இல்லை அவ கூப்பிட்றான் வாடான்னு.
ஓ, மரியாதையாக கூப்பிட்ற உன்னை
ஒரு சொந்தக்கார பொண்ணை கட்டி கூப்பிடலாமா?
குறிப்போடுவா.
என் பேர் என்ன தெரியுமா? எஜமா.
எஜமா. உன் பேரா எஜமாவா?
ம் ஆமாம்.
பரவாயில்லடா.
என்னை கூப்பிடு.
ஏ எஜமா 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 போடா வழங்காத.
கூப்பிடு, இன்னும் தேடி கூப்பிடு. நல்லா சவுண்டா கூப்பிடு. என்ன இல்லை என் பேருங்க.
ஏதோ ஒரு தடவை ஒரு கூப்பிடுவாங்க எஜமானு.
கூப்பிடு, நீ கூப்பிடுங்க.
சரி எஜமானி.
எஜமா.
எஜமான் இல்லை யாருக்குதான் எஜமான தெரியலடா.
ஆ கரெக்டு. போன உடனே கூப்பிட்டா உக்காரானா உக்காந்துட்டேன்.
ஏ ஏ சரி
ரெண்டு இலை போட்டா, ரெண்டு இலை போட்டு தூக்கி நோராப்பா தோசை தூக்கி வந்து வச்சா, வச்சுட்டு என் இலையில ஒன்று வச்சா, அவ இலையில ரெண்டு வச்சுக்கலாம்.
சரி. இல்லை, உன் இலையில மட்டும் ஒன்று, அவ இலையில ரெண்டு.
ஆ அத்தை விட்டு. ஆனால் நல்லா யோசிச்சு, 3 மரக்கா நெல்லில் 3 தோசை விட்டு வச்சாங்கம்மா.
என்ன அது பெரிய கஷ்டம்டா.
அதுதான் நானும் பார்த்தேன்.
3 மரக்கா நெல்லில் 3 தோசை சுட்டோம்னா அவ பொம்பளையா?
என்னது என் பொண்டாட்டி தோசை அதே போச்சோ அப்படின்னு ஆச்சரியப்பட்டு, சரி பரவாயில்ல விடு அவனை உக்காந்துட்டேன்.
அடே அப்பா. சரி விடு. ஏ ஏ
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. என் எல்லாம் ஒன்று வச்சுக்கா. ஏய் எவ்வளோ வேலை செய்கிறேன், கேணிக்காரில் போகிறேன், ஏர் ஓட்டுறேன், அது ஓட்டுறேன், இது ஓட்டுறேன், எவ்வளோ எல்லா வேலையும் செய்ய ஆம்பளைனா எனக்கு 2 வைடி, நீ ஒன்று வச்சுக்கிட்டு இருக்க.
எவ்வளோ ஏர் ஓட்டுறோம் அந்த வெட்டுறோம் ஆம்பளை சிங்கம். ஆ அடுத்து யாரா?
அவக்காரா ஏ மனக்கட்ட பையா, காலையில் நான் சாணி போகிறேன்டா, கோலம் போகிறேன்டா, துணி துவைக்கிறேன்டா, நாற்று நாரேன்டா, பேங்க்குக்கு மகளிர் கோயிலுக்கு போய் வரேன்டா, அப்புறம் இந்த கோயிலுக்கு போவேன்டா, பேங்க்கில் நான் தானே அலைஞ்சு கிடக்குறேன். டேய் உனக்கு தாண்டா ஒன்று, எனக்கு தாண்டா ரெண்டுன்றான்.
அடே அவன் கெத்த காட்டுறான்.
உங்க அம்மாலே அன்னாடி ஒயின் ஷாப்பில் லைனில் நின்று குளிச்சுட்டு வரேன், எங்கிட்ட நீ பேச்சு பேசுறியா?
ஏய் யார் அம்மாடா? ஏ
போய் ஒயின் ஷாப்பில் ஒரு நாள் நின்று பாரு தெரியும் உனக்கு அப்படின்னு சொன்னேன்.
நின்று பாரு தெரியாத கஷ்டம். ஏ
உடனே அவன் சொல்றான், ரேஷன் கார்டில் நீ போய் நின்று பாடுறான்றான்.
நீ ஒயின் ஷாப்ல ரேஷன் நிற்கிறான்.
ஆ ஏன்னு கேட்டால் அவங்க பேரில் மாறிச்சு இல்லை ரேஷன் கார்டில், அதனால அவங்க கற்று காட்டான்.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க பேர் எல்லாமே அவங்க கத்து.
இப்படியே பேசிங்கிறோம்.
ஏ
நான் சொன்னேன், ஏம்மா இது போல் போய் சண்டை போட்டுருந்தாக்கா அந்த தோசை யாரும் சாப்பிட போகிறதில்ல.
முடியாது,
ஏன்னா சுட சொல்ல சூட்டில் வந்து அப்படியே பத்துக்குன்னு இருக்கும், அகலமாக தட்டு மாரி இருக்கும், அது காய காய புட்டுக்கிற மாதிரி வாசனை வந்துடும்.
படுத்துருக்கோம். ஆமாம், அதான் தோசை, தவளை தோசை.
நான் சொல்லிட்டேன், ஏம்மா.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.